அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பான விசாரணை தொடங்கியிருக்கிறது. தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு மீது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை தற்போது தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய படையுடன் திருப்பரங்குன்றம் சென்ற மனுதாரரை போலீசார் நேற்று தடுத்து நிறுத்தியுள்ளனர். நீதிமன்ற அவமதிப்பு நடந்ததாக தொடர்ந்த நிலையில் நீதிபதி முடிவுக்கு வந்துவிட்டார் என்று அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில் உரிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில் உரிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பான விசாரணை தற்போது தொடங்கியிருக்கிறது. தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு மீது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தற்போது விசாரணை தொடங்கியிருக்கிறது. மத்திய படையுடன் திருப்பரங்குன்றம் சென்ற மனுதாரரை போலீசார் நேற்று தடுத்து நிறுத்தியிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற கிளை மதுரை அமர்வின் நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து 6 மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும், இல்லையெனில் 6:05 நீதிமன்ற அவமதிப்பு தொடரப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் தீபம் ஏற்றாத சூழலில் இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் இணைந்து போராட்டம் நடத்தி 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் விளக்கம் கேட்டு தங்களுக்கு நீதிபதி நோட்டீஸ் அனுப்பவில்லை என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் விளக்கம் கேட்டு தங்களுக்கு நீதிபதி நோட்டீஸ் அனுப்பவில்லை என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பான விசாரணை தற்போது தொடங்கியிருக்கிறது. மேல்முறையீடு செய்ய 30 நாட்கள் அவகாசம் உள்ளது என்றும் விளக்கம் அளிக்கவும் தனி நீதிபதி வாய்ப்பு வழங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மேல்முறையீடு செய்ய 30 நாட்கள் அவகாசம் உள்ளது. விளக்கம் அளிக்கவும் தனி நீதிபதி வாய்ப்பு வழங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தற்போது விசாரணை தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் விளக்கம் கேட்டு தங்களுக்கு நீதிபதி நோட்டீஸ் அனுப்பவில்லை என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில் உரிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பான விசாரணை தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற அவமதிப்பு நடந்ததாக தொடக்க நிலையிலேயே நீதிபதி முடிவுக்கு வந்துவிட்டார் என்று அரசு தரப்பில் வாதத்தினை முன்வைத்திருக்கின்றனர். மேலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்த அன்றே தண்டனை வழங்க இயலாது என்றும் இதனை சட்டமும் உறுதி செய்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பான விசாரணை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வில் தற்போது விசாரணை தொடங்கியிருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்த அன்றே தண்டனை வழங்க இயலாது என்றும் இதனை சட்டமும் உறுதி செய்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்து.